ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்ல போகிறேன். எண்ணெய் நல்லா சேர்ந்து எண்ணெய் நல்லா காஞ்சி கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் சின்ன சின்ன கத்திரிக்காயாக எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு வேண்டி வாங்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நாலாக வெட்டிக்கணும். ஒரு கத்திரிக்காய் குட்டி குட்டி கத்திரிக்காய் எடுத்து அது காம்புக்கு இல்லாமல் பின் சைடு மட்டும் நாலாக வெட்டிக்கோங்க. அப்போ தான் இந்த மசாலா வந்து உள்ளே போகும். சரியா? நான் இப்போ ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் வாங்கி வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ இதை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் போட்டுக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வணக்கணும். இப்போ நல்லா வணங்கிட்டு வாங்க. ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். சரிங்களா? இந்த புளி நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ இந்த புளி தண்ணி இது கூட ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ அது கொதிக்கட்டும். இங்கே எனக்கு மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எப்படின்னா சின்ன வெங்காயம், தேங்காய், தக்காளி, சீரகம், மல்லித்தூள், மிளகாத்தூள் இது எல்லாமே சேர்த்து நான் மசாலா ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏற்கனவே மசாலா ரெடி பண்ணுறது என்னால் வீடியோ எடுக்க முடியல, இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் நான் எல்லாம் ரெடி பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ இந்த மசாலா அப்படியே இந்த புளி கொதிச்சதையுமே அப்படியே அதில் ஊற்றிடுவோம். உப்பு போட்டு கொதிக்க விட்டோம்னா போதும். நல்லா எண்ணெய் பெரிய கடைசியில் குழம்பு வந்துடும். அவ்வளோதான், ரெடி. இது பாருங்க, புளி நல்லா கொதிச்சு வந்துச்சு. நான் இப்போ இது மசாலா இது ஊற்றுறேன். மசாலா ஊற்றிட்டேன்ப்பா. தேவையான உப்பு போட்டால் போதும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். மூடி வச்சுட்டு ஒரு 2 கொதி வந்தது இறக்கிட்டிங்கன்னா முடிஞ்சிருப்பா. அவ்வளோதான். தேவையான மல்லித்தழை போட்டுக்கலாம். சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? Okay, thank you, bye, see you, நன்றி.